க்ஷீராப்திநாதன் வாக்கியங்களை பார்த்தால் கடலோசையோடே கலந்து அர்த்த பிரத்யாயகமாகாது. மத்ஸ்யரூபியானவன் வாக்கியத்தை பார்த்தால் ஒரு காலும் கரையேற்ற கரையேற்றமற்றவன் வார்த்தையாகையாலே ஜடாசய சம்பந்தம் தோற்றும்படியாயிருக்கும். கூர்மரூபியானவன் வார்த்தை வார்த்தையை பார்த்தால் கம்பீரர் கலங்கவும் ஸ்திரர் பிரமிக்கவும் கீழ்மை விடாமல் இருக்கும் அவன் சொல்லும் வார்த்தையாகையாலே மேற்கொள்ளும் வார்த்தையாயிராது. ஸ்ரீ நிருசிம்மன் வாக்கியம் கழுத்துக்கு மேலொரு படியும் கீழொரு படியும் ஆகையாலே பிரதோஷோதிதமாயிருக்கும். ஸ்ரீவாமனன் வாக்கியம் அடியில் சொன்னபடி அன்னிக்கே விஷமபதமாயிருக்கும். இவ்வளவு மன்னிக்கே கவியாயிருப்பான் ஒருத்தன் அளவிலே கண்ணழிவையும் உடைத்தாயிருக்கும். பரசுராமன் வாக்கியம் பரசுதாரணம் பண்ணி சர்வாவஸ்தைகளிலும் க்ஷமை விட்டவன் வார்த்தையாகையாலே பிரத்யயம் பிறக்கும்படி இராது. சக்கரவர்த்தி திருமகன் வாக்கியம் கபிகளோடே கலந்து புண்ணியஜன பாதா பரியந்தமாயிருக்கும். பலபத்ரன் வாக்கியம் சரஸ்ரோதசாலே தாழப்போவாரையும் உத்பத பிரவருத்தராக்கிறவன் வார்த்தையாகையாலே மதுவிகாரம் தோற்றி தோற்றியிருக்கும். அவ்வளவன்னிக்கே சுத்த வர்ணனாயிருக்கச் செய்தேயும் கலப்பையுடையவன் வார்த்தையாகையாலே விஸ்வசிக்க ஒண்ணாதபடியாயிருக்கும். ஸ்ரீகிருஷ்ணன் வாக்கியம் பிறந்தவன்னு தொடங்கி கைவந்த களவிலே காணலாம் படியாயிருக்கும். கல்கியவதாரத்தின் வாக்கியம் வரப்போகிறது என்னிருக்கும் அது போக்கி ஒருவர்க்கும் கைவந்திருக்கும் வார்த்தை அன்னு. அவ்வளவன்னிக்கே அனுமானித்தறிய வேண்டியதாயிருக்கும். இப்படிக்கொரு அந்யதா சங்கை பண்ண ஒண்ணாதபடி ஏனத்தின் உருவாகி நிலமங்க எழில் கொண்ட ஞானத்தின் ஒளியுரு என்றும் ஏனத்துருவாய் இழந்த ஞானப்பிரான் என்றும் சொல்லுகிறபடியே சம்யக் ஞானோபகாரகனாகையாலும் பன்னியாயன்னு பாரகங்கீண்ட பாழியான் ஆழியான் அருளே நன்னு நானுய்ய என்று ஞானவான்கள் விஸ்வசித்து கை கொள்ளும்படியான கிருபாதிசயத்தை உடையவனாகையாலும் ஆதிமுனேனமாகி அரணாய மூர்த்தியது நம்மையாளும் அரசே என்று சொல்லுகிறபடியே ரக்ஷகத்துவ பூர்த்தியை உடையவனாகையாலும் இருங்கற்பகம் சேர் வானத்தவர்க்கும் அல்லாதவர்க்கும் மற்றெல்லாயவர்க்கும் ஏனத்துருவாயிழந்த ஞானப்பிரானையல்லால் இல்லை நான் கண்ட நல்லது என்று ஆழ்வாரும் பிரதம பிரபந்தத்திலே சர்வர்க்கும் இவனையொழிய ரக்ஷகாந்தரமில்லை என்று அறுதியிட்டு சரம பிரபந்தத்தின் முடிவிலும் நீலவரை இரண்டு பிறைகவ்வி நிமிர்ந்ததொப்ப கோலவராக முன்னாய் நிலங்கேண் நிலங்கோட்டிடை கொண்ட எந்தாய் நீலக்கடல் கடைந்தாய் உன்னை பெற்றினி போக்குவனோ என்று அவதாரங்கள் எல்லாம் கிடக்கச் செய்தே. இந்த அவதாரத்தின் தாம் அந்திம அந்தமில் பேரின்பம் பெற்றபடியை அருளிச் செய்கையாலும் அவனுடைய ரக்ஷகத்துவமானது உத்தாரகமான ரக்ஷகத்துவமாகையாலும் இப்படி இவன் பண்ணுகிற ரக்ஷணம் வாத்சல்ய மூலம் என்று தோற்றும்படி ஏனமாய் நிலங்கீண்ட என் அப்பனே என்றும் அப்பனூர் அப்பனூர் அன்னை இழந்தைச்சில் கொண்ட நாள் என்றும் வாத்சல்ய அவினாபூதமான பிதிருத்வம் இவனுக்குண்டென்று சொல்லுகையாலும் வராகாவதாரமே சர்வோத்கிருஷ்டமாகக் கடவது. சகலலோக பிதாவான இவனை சகலலோக மாதாவான பூமி பிராட்டி அகம் சிஷ்யா ச தாசீ ச பக்தா ச தவ மாதவா மத்கிருதே சர்வபூதானாம் லகூபாயம் வத பிரபோ. அகம் சிஷ்யா ச தாசீ ச பக்தா ச தவ மாதவா மத்கிருதே சர்வபூதானாம் லகூபாயம் வத பிரபோ.